ஒன்பது பத்து மறுபடியும் சொல்லுங்க கழிச்சு கரெக்டா சொல்லி வர டீச்சர் பத்து பத்து என்னென்னா காசு தினம் படிச்ச வாத்தியர் வேணாம் ஜனார்தனம் படிக்கிற வாத்தியர்வான் சார் படிக்கும் போது நம்ம வாத்தியார்கள் எல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம் ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மள மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன் ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்